வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம். ஸோ காமனாக எல்லாத்துக்கும் வரக்கூடிய பிரச்சனை தான் அது, எல்லாத்துக்கும் வந்துட்டு தான் இருக்குது. மேக்ஸிமம் நான் நிறைய பேர் வந்து ஆக்சுவலாக ஒரு ட்ரைனராக வந்து ட்ரெயின் பண்ணுறதுனால யங்ஸ்டர்ஸ்க்கே வருது. ஒரு பதினெட்டு வயசுல ஜாப்புக்கு வேலைக்கு ட்ரை பண்ணுற ஒரு ஒரு சோல்ஜர், ஒரு இந்தியன் சோல்ஜர்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்குள்ள பல பசங்க நான் பார்த்துருக்கேன், அவங்களுக்கு இந்த பிரச்சனை வருது. ஸோ வந்து காமனாக நடக்கிறது என்னன்னா, ஒரு ஃபார்ட்டி ஏஜ் மேலே ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து கால்சியம் கம்மி, ப்ரோட்டீன் கம்மியாக இருக்குது, அதனால வந்து இந்த ஸ்பைனல் கார்டு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு காமனாக சொல்றாங்க. லேடிஸாக இருக்கட்டும், ஜென்ஸாக இருக்கட்டும். ஆனால் அது மட்டுமே ரீசன் கிடையாது. நம்மளோட நடைமுறை வாழ்க்கையில நம்ம பின்பற்ற சில விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதுல என்னன்னா உங்களுடைய பாடி ஓவர் வெயிட்னாலையும் உங்களுடைய ஒபேசிட்டினாலையும் உங்களோட தொப்பை விழுந்தாலும் இந்த பிரச்சனை வரும். அது எப்படின்னு உங்களுக்கு ரீசனா எப்படிங்கிறத எக்ஸாக்டா கரெக்டாக சொல்லிடுறேன். என்ன நடக்குதுங்கிறத நீங்க தெரிஞ்சுட்டீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சுக்குவீங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ பாத்துங்க, இப்போ நம்மளுடைய மசில்ஸ்ல இப்போ பாத்தீங்கன்னா இந்த பாருங்க இந்த ஏரியா. ஸோ இது இதுக்கு கீழே தான் நம்ம ஸ்பைனல் கார்டுன்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்க எக்ஸாக்டாவே தெரியுது, இந்த மசில் சப்போர்ட் இருக்கு, இங்க வரைக்குமே இந்த மசில் சப்போர்ட் இருக்கு. ஓகேங்களா? இதுக்கு இங்கிட்டு போகும்போது மசில் சப்போர்ட் கிடையாது. இந்த மசில் சப்போர்ட் இருக்குது. பிளஸ் இந்த உங்களுடைய ஸ்பைனல் கார்டு வந்து இந்த மசில் சப்போர்ட் மட்டுமே இல்லாம நம்மளுடைய மத்த இந்த மேல உள்ள போனுக்கு மசில் சப்போர்ட் மட்டும் இல்லாம இந்த போனோட லாஸ்ட்ல இருக்க நம்மளுடைய ஃப்ளோட் போன் சொல்ற இந்த இந்த ஃப்ளோட் போன், இந்த போன் லாஸ்டா இருக்கும் ரிப்ஸ்ல உள்ள ஃப்ளோட் போன் சப்போர்ட் இருக்கும். ஓகே, அது சப்போர்ட்ல போகும். ஆனா இதுக்கு இங்கிட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஃப்ரீயா தான் இருக்கும். இந்த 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 ஏரியா மட்டும். இதுக்கு சப்போர்ட் கொடுக்கறது பாத்தீங்கன்னா இந்த மசில்ஸை ஒட்டி, அதாவது உங்களுடைய அந்த போனை ஒட்டியே ஒரு மசில்ஸ் வரும். இந்த போனை ஒட்டி உள்ள உள்ள பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு சின்ன திக்னஸான ஒரு மசில்ஸ் வரும். அந்த போனை ஒட்டியே இருக்கும், அந்த ஸ்பைனல் கார்டு போனை ஒட்டியே அந்த மசில்ஸ் உள்ள இருக்கும். ஓகேங்களா? இப்ப அந்த மசில்ஸ் நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம், என்கேஜ் ஆகிக்கிறோம், அதை பிஸி ஆக்கிறோம். பிஸினா நல்ல வழியில இல்ல, தொப்பை விழுறதுனால. இப்ப தொப்பை வந்து போச்சுன்னு வச்சுங்களேன், தொப்பை விழுது. அதுக்கப்புறம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த சைடு வந்து டயர். ஸோ இந்த டயர் சொல்ற ஆக்சுவலி எல்லாமே ஒபேசிட்டி, ஓவர் ஃபேட்னால வருது, வெயிட் ஓவர்னால வருது. அப்ப இது என்ன பண்ணுது, நீங்க இதை வந்து வெயிட் இழுத்து இழுத்து இங்க இதை என்கேஜ் பண்ணி இந்த மசில்ஸ் வந்து என்ன பண்ணுது, இழுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஓகேங்களா? இந்த மசில்ஸை ஃபுல்லா என்ன பண்ணுது, இழுத்து இழுத்து ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கிறது இல்ல, இதே வந்து ஒரு வருஷ கணக்கா நடக்குது உங்களுக்கு. இந்த இந்த ப்ராசஸ் வந்து வருஷ கணக்கா நடந்துட்டு இருக்கனால உங்களுக்கு கொஞ்சம் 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 கொஞ்சமா என்ன பண்ணுதுன்னா அந்த போனுக்கான சப்போர்ட், அந்த ஸ்பைனல் கார்டுக்கான சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஓகேங்களா? ஏன்னா அந்த அந்த மசில்ஸ் வந்து என்கேஜ் ஆகிக்கிறீங்க. அப்ப அந்த பெயின் உங்களுக்கு பெயின் வந்து உடனே அதனால பெயின் வருதுன்னு கிடையாது. அதுக்கப்புறம் நீங்க செய்யற வேலைகள், நீங்க பைக்ல டிராவல் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் குனிஞ்சு நிமிர்ந்து ஏதோ ஒரு நீங்க வேலை செய்யும் போது சின்ன ஒரு ஜர்க் அடிச்சிட்டா கூட ஸ்டெப்ஸ்ல இறங்கும்போது என்ன பண்ணுவோம், லைட்டா இதானா கூட டேரக்டா வந்து அந்த மசில் தாங்கிக்க மாட்டேங்குது. ஓகேங்களா? உங்களுக்கு மசில் ஸ்ட்ரென்த்தா இருந்துச்சு அப்படின்னா மசில் தாங்கிக்கும். மசில் இல்லைங்கிறனால டேரக்டா மசில் சப்போர்ட் இருக்கிறனால டேரக்டா எடுத்து உங்களுடைய ஸ்பைனல் கார்டில் வந்து ஸ்பைனல் கார்டில் டச் பண்ணிடுது. ஸோ அப்போ இருக்க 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 இந்த பிரச்சனை வந்து அதிகமாயிட்டே இருக்குது. ஓகேங்களா? இவ்வளவுதான் கான்செப்ட். ரொம்ப பெருசா நம்ம வந்து திங்க் பண்ண அவசியமே கிடையாது. இதை நம்ம ஈஸியா சரிப்படுத்திடலாம். நீங்க ரெண்டே விஷயம் தான் பண்ணணும். ஒன்னு, உங்க வயிறை குறைக்கணும். ஓகேங்களா? அதுக்கான எக்ஸசைஸ் நிறைய போட்டிருக்கேன், உங்களுக்கு ஹோம் ஒர்க் அவுட்லேயே பண்ணிருக்கேன் போட்டிருக்கேன். உங்களை வெயிட்டை குறைக்கணும். உங்களுடைய வயிறு இந்த இடுப்பு பகுதியில கொஞ்சம் கொஞ்சமா குறைங்க. அது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது, குறைச்சிடலாம். ஓகேங்களா? நீங்க உங்களுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை ரிலீவ் ஆகுதுன்னா அது கண்டிப்பா நம்ம செய்யலாம். ஓகேங்களா? இன்னொரு விஷயம் ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிருக்குது, நீங்க கீழே வந்துட்டீங்க, உங்களுக்கு டேரக்டா அதில் அடிபட்டிருக்குது, நீங்க டாக்டர்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதுக்கு வந்து நான் சஜஷன் கொடுக்க மாட்டேன். ஏன்னா நீங்க உங்க டாக்டர் நீங்க கேட்டு தான் நீங்க எதுவாக இருந்தாலும் நீங்க வந்து பண்ணணும். அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. நான் சொல்றது நேச்சுரலா உங்களுக்கு அடிபட்டிருக்கு, நேச்சுரலாவே வந்து இன்ஜூர்ட் ஆயிருக்குது, இன்டர்னலா உங்களுக்கு வந்து பிரச்சனை, நேச்சுரலா வந்து இந்த மாதிரி நான் சொல்றதுனால இந்த மாதிரி சொல்றேன் பாத்தீங்களா, ஒரு ப்ராசஸ் நடக்குது, இதனால வந்து உங்களுக்கு லேட் ஆகி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னா சிம்பிளா நீங்க கிளியர் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நான் சொன்ன ஃபர்ஸ்ட் சொன்ன அதே தான், உங்களோட வெயிட்டை மட்டும் குறைங்க. கூட வெயிட்டை குறைச்சா ஆட்டோமேட்டிக்காக எங்க ஃபேட் இருக்கோ அங்கே தான் குறைய போகுது. ஸோ அதிகமாக நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் நான் கிளாஸ் நிறைய போட்டிருக்கிறேன். ஹோம் ஒர்க் அவுட்லேயே வந்து உங்களுடைய மேனுவலாகவே lower lower abdominal, upper abs, oblique எல்லாத்துக்கும் போட்டிருக்கிறேன். டவல் வச்சு ஒர்க் அவுட் போட்டிருக்கேன், ஸ்டிக் வச்சு போட்டிருக்கேன். எல்லாமே நீங்க சூப்பரான ஒர்க் அவுட் நீங்க அதை பண்ணி ஹோம் ஒர்க் அவுட் பண்ணி குறைச்சிக்கலாம். டயட்டை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ குறைச்சாச்சு, வயிறையும் குறைக்கிறீங்க. கூட என்ன பண்றோம், அது கூட சேர்த்து சேர்த்து நம்ம அந்த- அந்த நம்ம லோவர் பேக்கோடைய அந்த ஸ்பைனல் கார்டுடைய சப்போர்ட் மசில் ஸ்ட்ரென்தனிங் பண்ண போறோம். ஓகேங்களா? அதுக்கு ஒரு ஆறு எக்ஸசைஸ் இருக்குது. அந்த ஆறு எக்ஸசைஸை பார்த்துருவோம். இதை நீங்க வீட்ல இருந்தே பண்ணலாம். இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு லோவர் பேக் பிரச்சனை வரவே வராது. ஸ்ட்ரென்தனிங்கா இருக்கும். ரொம்ப நாள்ல நீங்க எவ்வளவு டைம் எடுத்து எவ்வளவு நீங்க நீங்க வந்து ஃபுட் டயட்டை ஃபாலோ பண்ணி பண்றீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரம் ரிசல்ட் கிடைக்கும். ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒரு மாசத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து சேஞ்சஸ் தெரியும். ஓகேங்களா? ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்ல உங்களுக்கு லைட்டாவே ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் தெரியும், ஃபிஃப்டி பர்சன்ட் தெரியும். அதுக்கப்புறம் ஒரு மாசம் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா தெரிய ஆரம்பிக்கும். ஒரு மூணு மாசம் ஆச்சுன்னா நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுக்கு லைஃப் டைம் நீங்க வந்து உங்களுடைய வெயிட்டையும் ஏற்ற மாட்டீங்க, இந்த ஃபிட்னஸை நீங்க விடவே மாட்டீங்க. ஓகேங்களா? இப்போ கிளாஸ்க்கு போவோம் பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸ் பண்ண போறோம். ஓகேங்களா? நம்ம ப்ரொசீஜரா பண்ணணும். ஃபர்ஸ்ட் என்ன எக்ஸசைஸ், செகண்ட் என்ன exercise, third, fourth, fifth, sixth பண்ணும்போது நம்ம இருக்க இருக்க ஸ்ட்ரென்தனிங்கா போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ நான் இல்ல நான் வந்து இடையில நான் அது பண்ணிக்கிறேன் அப்படிலாம் இல்ல. இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து பிரச்சனை வராது. ஸோ பிரச்சனை வர மாதிரி இருக்குன்னா நீங்க எக்ஸசைஸ் சேஞ்ச் சேஞ்ச் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் பிரச்சனை வராது. ஏன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்தனிங் கரெக்டாக எக்ஸாக்டா உங்களுக்கு அந்த அஹ், பிரச்சனைனா உங்களுக்கு லைட்டா பெயின் இருக்க மாதிரி இருக்கும். பட் அதுதான் உங்களுக்கு உங்களுக்கான ஸ்ட்ரென்தனிங். ஓகேங்களா? இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ் பாருங்க. இந்த மாதிரி பொசிஷன் இருந்துக்குங்க. ஓகேங்களா? இப்போ ஆ இது மாதிரி alternative left hand right leg ஃபுல்லா. இப்போ எந்த சைடு நீங்க காலை தூக்குறீங்களோ இந்த சைடு பாருங்க, காலை தூக்குற சைடு வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகுது, நல்லா ஸ்ட்ரெயின் ஆகும், மசில்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரெயின் ஆகும். உங்களுக்கு ஸ்பைனல் கார்டு சப்போர்ட் மசிலுக்கு பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நல்லா ஒர்க் ஆகும். ஓகேங்களா? நல்லா ஒர்க் போகும். டென் செகண்ட் ஹோல்ட் பண்றீங்க, க்ளோஸ் பண்ணிக்கிறீங்க. ஓகேங்களா? க்ளோஸ் க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு த்ரீ செகண்ட் ரெஸ்ட் இருக்கலாம். ஒரு ஒன் டூ த்ரீ. உடனே மறுபடியும் என்ன பண்றீங்க? Okay, one two three four five six seven eight nine ten, close. ஓகேங்களா? இது மாதிரி என்ன பண்றீங்க, பத்து கவுண்ட் பண்ணீங்க. ஓகேங்களா? பத்து செட் பண்ணுங்க, பத்து பத்து கவுண்ட் பண்ணுங்க. பத்து செட் பண்ண முடியல உங்களால அப்படின்னா ஒரு மாதிரி டிஸ்பேலன்ஸ் ஆகுது, பெயின் இருக்குன்னா கொஞ்சம் காலை கூட விரிச்சு நீங்களே பேலன்ஸ் பண்ணிக்கங்க, ஒரு அஞ்சு போட்டுங்க. ஓகேங்களா? பட் பத்து பத்து செகண்ட் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல உங்களுக்கு செட் ஆனதுக்கு அப்புறம் என்ன பண்றீங்க, அதுக்கப்புறம் நீங்க வந்துட்டு நீங்க வந்து செட்ஸை குறைச்சிக்கலாம், அஞ்சு செட் போடலாம். ஆனா உங்களுடைய செகண்ட்ஸ் அதிகப்படுத்திக்கலாம். உங்களுக்கு ஸ்ட்ரென்த் மஸ்ட் ஸ்ட்ரென்த் ஆனா ஸோ ஒன் மந்த்துக்கு அப்புறம் டூ வீக்ஸ்க்கு அப்புறம் நீங்க வந்து என்ன பண்ணிக்கலாம், நீங்க ஒரு பத்து செகண்ட் இருபதாக்கலாம், முப்பதாக்கலாம், ஒன் மினிட் கூட பண்ணிக்கலாம். இப்போ அதே இந்த லெக்ல பாருங்க. ஓகே, அதே தான் பண்றேன். அது ஒரு பத்து கவுண்ட் பண்ணியாச்சு, பத்து செட் பண்ணியாச்சு, பத்து கவுண்ட் பண்ணியாச்சு. இப்போ இதுல அதே மாதிரி என்ன பண்றீங்க, மேக்ஸிமம் வந்து டைட்டா செட் பண்ணுங்க. இப்போ பாருங்க, இந்த சைடு ஃபுல்லா ஸ்ட்ரென்த் ஆகும், ஃபுல்லா ஸ்ட்ரைன் ஆகுது, நல்லா ஸ்ட்ரென்தனிங் கிடைக்குது இந்த மசில்ஸ்க்கு, ஸ்பைனல் கார்டு சப்போர்ட் மசிலுக்கு. இதே என்ன பண்றீங்க, அதே மாதிரியே பண்ணிட்டு ஒரு ஒன் டூ த்ரீ பண்ணிட்டீங்க, மறுபடியும் அப் பண்றீங்க. அதான் ten second, one two three four five six seven eight nine ten. Relax. Relax ஆனதுமே one two three, அவ்வளவுதான். மறுபடியும் என்ன பண்றீங்க, ரைஸ் பண்ணிக்கிறீங்க, மேல வந்து பொசிஷன் வச்சுக்கிறீங்க, ஹோல்ட் பண்றீங்க. இது மாதிரி ரொம்ப டைம் நம்ம எடுக்கக்கூடாது கேப்ல. ஓகேங்களா? ஸோ அந்த த்ரீங்கிறத நீங்க ஃபைவ் கூட வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இதே மாதிரி பண்றீங்க, பத்து பத்து செட்டு பத்து கவுண்ட் பண்றீங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கிளாஸ் போக போறோம். இப்போ நம்ம செகண்ட் கிளாஸ் பண்றோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து கேட் கேமல் பொசிஷன். நம்ம வந்து அதாவது கேமல் நல்லா ஒட்டகம், கேட்டுங்கிறது பூனை. ஸோ நீங்க அதை மென்ஸ் அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம், நல்லா பிரீத் இன் பண்ணணும். ஓகேங்களா?
பிரீத் இன் பண்றோம், செஸ்ட்டை பண்றோம், ஃபுல்லாக லோடு வந்து லோவர் பேக்ல தரோம். ஓகேங்களா? இப்போ என்ன பண்றோம், பிரீத் அவுட் பண்ணிட்டு ஃபுல்லாக என்ன பண்றோம், இந்த ஸ்ட்ரெச் பண்றோம். ஓகேங்களா? முதுக கேமல் மாதிரி, அதாவது அப்படி அந்த டாக்லாம் பண்ணும் பார்த்தீங்களா, நாயெல்லாம் பண்ணும் பார்த்தீங்களா, அப்படி முறுக்கு இருக்கும்ல, அந்த மாதிரி என்ன பண்றோம், ஸ்ட்ரெச் பண்றோம். இங்க ஹோல்ட் பண்ண வேணாம், உங்களுக்கு தெரிஞ்சதை ஹோல்ட் பண்ண வைக்கிறோம். ஸோ ஹோல்ட் பண்ணாம என்ன பண்றீங்க, மறுபடியும் இங்கேருந்து breathe out. Okay, full breathe out, ஃபுல்லாக பிரீத் அவுட் பண்ணியாச்சு. இப்போ பிரீத் இன், பிரீத் இன் பண்ணிட்டு நல்லா லாங் பிரீத் இன் பண்ணிட்டு மேலே போகிறோம், பிரீத் அவுட். அப்படி இது கண்டினியூ ஒரு பத்து கவுண்ட் பண்ணிங்க. ஓகேங்களா? ரெடி. இப்போ பாருங்க, அப்படி ரிலாக்ஸ்டாக போகிறோம், நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஓகேங்களா? மேலே ஃபுல் ஸ்ட்ரெச், இது இந்த இது ரொம்ப இந்த ஸ்ட்ரெச் ரொம்ப ஸ்ட்ரெச் ஆகும். நல்லா உங்களுக்கு இந்த இடத்துல நல்ல லோடு கொடுத்து அமுக்கணும். ஓகேங்களா? ஃபுல்லாக அமுக்கணும், ஃபுல்லாக அப் பண்ணணும், ஃபுல்லாக அமுக்கணும், ஃபுல்லாக அப் பண்ணணும். ஓகேங்களா? ஒரு பத்து கவுண்ட் முடிஞ்சுங்களா? இது செகண்ட் கிளாஸ். பத்து கவுண்ட் பண்ணுங்க, முடியலனா அஞ்சு கவுண்ட் பண்ணிங்க. ஓகேங்களா? பெஸ்ட் பிகினர்ஸாக நீங்கள் பண்ணுறீங்க, ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அஞ்சு கவுண்ட் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம தேர்ட் கிளாஸ் போகிறோம். நம்ம தேர்ட் கிளாஸ்ல பாருங்க, மூணாவது கிளாஸ்ல ரிலாக்ஸ்டாக பாருங்க, ஃபார்ட்டி டிகிரி கை வச்சாச்சு. இப்போ க்ளோஸ் பண்ணுறோம். ரொம்ப க்ளோஸ் பண்ணி வேணா பாத்துங்க, கொஞ்சம் கேப் வைங்க காலில் பண்ணிட்டு இந்த கையை ரெண்டு கை வச்சிருக்கீங்களா, அதனால நம்ம வந்து புஷ் பண்ணிக்கிறோம். புஷ் பண்ணிட்டு ஹிப்பை மட்டும் அப் பண்ணும். அப் பண்ணு. எஸ், கை கொஞ்சம் குறுக்கி. எஸ் எஸ், இப்போ மேக்ஸிமம் என்ன பண்ணுறோம், அப் பண்ணுறோம். இன்னும் கொஞ்சம் காலை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகே, எஸ். இப்போ நல்லா வந்து உங்களுக்கு இந்த இந்த இடத்துல நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். லோவர் பேக்கில் உங்களுக்கு ஸ்பைனல் கார்டுடைய ஸ்பைன் உங்களுக்கு போனில் எஃபோர்ட் போகாது. கரெக்டாக உங்களுக்கு அந்த சொன்ன அந்த அந்த சைடு சப்போர்ட் மசில்ஸ்ல உங்களுக்கு எஃபோர்ட் போகும். மேலே வரீங்க, ஒரு five second, one two three four five, down. ஓகேங்களா? ஓகே, இப்போ நீங்கள் அப்படியே வச்சுக்கணும் அவசியம் இல்லை. ரிலாக்ஸ் ஆன காலை ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபைவ் செகண்ட் பண்ணுறீங்க, மறுபடியும் ஒரு டூ டூ த்ரீ செகண்ட் அப்புறம் மறுபடியும் பண்ணுறீங்க. இது மாதிரி பத்து கவுண்ட் பண்ணுறீங்க. இப்போ பாருங்க, ready, up, one two three four five, down. First அஞ்சு கவுண்ட் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் டைம் நீங்கள் வந்து ரொம்ப டைம் எடுத்து பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஸ்டார்டிங்கில் அஞ்சு கவுண்ட் போதும். ஓகேங்களா? இது மாதிரி என்ன பண்ணுறீங்க, பண்ணி பண்ணுங்க. Ready, one two three four five, down, one two three four five, ready, up, one two three four five. ஒரு பர்டிகுலர் டைம் மட்டும் நீங்கள் ஃபைவ்ங்கிறது போக போக ரொம்ப ஈஸி ஆகிடும். அப்போ நீங்கள் டென் ஆக்கிக்கலாம். அதே ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி பண்ணோம் அதே மாதிரி தான். அப்புறம் நீங்கள் வந்து டுவெண்ட்டி தேர்ட்டி அந்த மாதிரி ஆக்கிக்கலாம். பத்து செட்டுங்கிறத நீங்கள் குறைச்சி அஞ்சு செட்டாக கூட மாற்றிக்கலாம். நல்லா உங்களுக்கு ஸ்ட்ரென்த் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபோர்த் கிளாஸ் போகிறோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம ஃபோர்த் கிளாஸ் பார்க்க போகிறோம். பாருங்க, ரெண்டு கை என்ன பண்ணுறோம், ஃபர்ஸ்ட் ஓரளவுக்கு நம்ம சப்போர்ட்டிவாக நல்லா லாங்கில் வச்சுக்கணும். இந்த மாதிரி வந்து லாங்கில் வச்சுட்டு நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிக்கணும். ஸ்ட்ரெச் பண்ணிட்டு கீழே நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டு ரெண்டு காலையும் ஒட்டி வச்சுக்கணும். ஓகேங்களா? ரெண்டு காலையும் ஒட்டிட்டு கரெக்டாக உங்களுக்கு எக்ஸாக்டாக லோடு இந்த இடத்துல போகணும். அது மாதிரி என்ன பண்ணணும்னா ரைஸ் பண்ணணும் லைட்டாக. இந்த பாருங்க, முட்டி மேக்ஸிமம் மடங்கு கூட லைட்டாக மடங்கும். பட் இந்த தைஸோட சேர்த்து தொடையோட சேர்த்து நம்ம ரைஸ் பண்ணி ஒரு டென் செகண்ட் ஹோல்ட் பண்றோம். ப்ரெஸ் ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, அங்கே ப்ரெஸ் பண்ணிக்கிறீங்க. கரெக்டாக உங்களுக்கு எக்ஸாக்டாக லோடு இந்த இடத்துல போகும். என்ன பண்றீங்க, ஒரு one two three four five six seven eight nine ten down. ஒரு ஃபைவ் செகண்ட் ரிலாக்ஸ் பண்றீங்க. One two three four five, ready, up, one two three four five six seven eight nine ten, down. இது மாதிரி என்ன பண்றீங்க, ஒரு பத்து கவுண்ட் பண்ணிங்க. ஓகேங்களா? ஆ இது மாதிரி வந்து நீங்க ஒரு பத்து கவுண்ட் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து ரெண்டு டைம் பண்ணோம். இதே மாதிரி நீங்கள் பத்து டைம் பண்ணுறீங்க. ஏன்னா நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்துக்குங்க, நெக்ஸ்ட் கிளாஸ்ல அதுதான் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் தெரியும். இதை நீங்கள் வந்து ஒரு அஞ்சு கவுண்ட் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? ஒரு பத்து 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 செகண்ட்ஸுக்கு அஞ்சு கவுண்ட் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்க, காலை அப் பண்றீங்க. ரெடி, அப். இப்போ என்ன பண்றோம், கையும் அப் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இது மாதிரி இது மாதிரி one two three four five six seven eight nine ten down. இதுக்கு நீங்க வந்து ஒரு டென் செகண்ட் ரிலாக்ஸ் எடுத்துக்கங்க. ஓகேங்களா? Ten count, ten second relax. One two three four five six seven eight nine ten. நீங்க இந்த மாதிரி எந்த ஒர்க் அவுட் பண்ணும்போது நீங்க பிரீத் அவுட் மட்டும் எப்போதுமே நான் ஃபர்ஸ்ட் எந்த எக்ஸசைஸ்லையும் சரி பிரீத் அவுட் மட்டும் நம்ம வந்து ஹோல்ட் பண்ணக்கூடாது. நீங்க நார்மல் பிரீத் அவுட்ல மூவ்மெண்ட் பண்ணிட்டே இருக்கணும். நீங்க இந்த மாதிரி ஒரு டென் செகண்ட் பண்ணும்போது நீங்க பிரீத் அவுட் ஹோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? பிரீத் அவுட் நீங்க அந்த டைம்ல நீங்க ரிலாக்ஸ் பண்ண முடியும். ஏன்னா வந்து நீங்க எந்த பொசிஷன்ல நீங்க வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி ஹோல்ட் பண்ணி வைக்கிறீங்களோ அப்போ வந்து நீங்க பிரீத்தை வந்து நீங்க ஹோல்ட் பண்ணி தான் வைக்கணும். நீங்க அந்த டைம் பிரீத்தை விட்டுட்டீங்கன்னா உங்களுடைய மசிலுடைய அந்த ஸ்ட்ரென்த் வந்து டவுன் ஆகும். உங்களால வந்து ஸ்ட்ரெயின் பண்ண முடியாது. இப்போ வந்து ஒரு வெயிட் நம்ம தூக்கி லிஃப்ட் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா நம்ம தம் கட்டி தான் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு சில தம் கட்டி பண்ணும்போது நீங்க லாங் டைம்ல ஒரு five second ten second hold பண்ணி வைக்கலாம். அப்போ இந்த பொசிஷன் உங்களுக்கு என்ன பண்றீங்க, ஹோல்ட் பண்ணி வைக்கிறீங்க. ஓகேங்களா? ஹோல்ட் பண்ணிட்டு டென் செகண்ட் ஹோல்ட் பண்றீங்க, ரிலாக்ஸ்டா பிரீத்தை அவுட் பண்றோம். ஓகேங்களா? ரெடி. இப்போ அதை பாருங்க. Ready, one two three four five six seven eight nine ten. Relax. Relax. இந்த ரிலாக்ஸ் டென் செகண்டுக்கு பார்த்தீங்கன்னா இதுல வந்து நல்லா லாங் பிரீத் அவுட் பண்ணிக்கிறீங்க. ஓகேங்களா? பிரீத் அவுட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இப்போ நம்ம எத்தனை பார்த்துருக்கிறோம், ஃபோர்த்தும் பார்த்துட்டோம், ஃபிஃப்த்தும் பார்த்துட்டோம். ஓகேங்களா? இது நம்ம லாஸ்டா பண்றதுல ஃபர்ஸ்ட் கால் ரைஸ் பண்ணதுல அது ஒரு கிளாஸ் ஆயிடுச்சு உங்களுக்கு. செகண்ட்ல வந்து உங்களுக்கு ஃபிஃப்த் கிளாஸ் வந்துருச்சு. இப்போ சிக்ஸ்த் கிளாஸ் என்ன பண்ண போறோம், புஜங்காசன் பண்ணோம். ஓகேங்களா? புஜங்காசன் நீங்க மேக்ஸிமம் தெரிஞ்சதுதான். பட் இது கொஞ்சம் உங்களுக்கு பெயின் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கொஞ்சம் ஓவர் ஸ்ட்ரென் ஆகும், ஸ்ட்ரெயின் ஆகும். அதனால உங்களுக்கு என்ன பண்ணேன், நான் ப்ரொசீஜரா கொண்டு போயிட்டு இருக்கேன். இது ஸ்ட்ரெயின் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்படி ஸ்ட்ரெயின் ஆக ஸ்ட்ரெயின் ஆச்சுன்னா, அதாவது பெயின் வந்துச்சு உங்களுக்கு அப்படின்னா கொஞ்சம் கேப் விட்டுருங்க. அதாவது இதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஒரு ஒன் வீக் டூ வீக்ஸ் இல்லை ஒன் மந்த்துக்கு அப்புறம் நீங்க அந்த எக்ஸசைஸ் பண்ணலாம். இப்போ அதுவும் என்னங்கிறத சொல்லி நான் பாத்துங்க. நான் கை க்ளோஸ் பண்ணி ஜெனரல் பொசிஷன் ஜெனரல் பொசிஷன் இப்படி. ஓகே. ஆ இப்போ என்ன பண்றோம், ஆ இது மாதிரி நம்ம மேக்ஸிமம் போதும், இந்த பொசிஷன்ல போதும். டவுன். எஸ், மேக்ஸிமம் க்ளோஸ் பண்ணிக்கிறோம். செஸ்ட் பக்கத்தில் கை வச்சுக்கிறோம். கை வச்சுக்க. ஓகே. ஆ ரெடி, அப். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி எல்போ மட்டும் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி எல்போ மட்டும் சப்போர்ட் பண்ணி லைட்டா நம்ம வந்து இந்த மாதிரி ஃபுல்லா எவ்வளவு ஸ்ட்ரெயின் அது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்ட்ரெயின் ஆகும். காலை வந்து பேக்ல நம்ம என்ன பண்றோம், மேக்ஸிமம் ஒட்டி வச்சு நல்லா இது பண்ணிக்கணும், நல்லா தரையோட வச்சுக்கணும். இந்த இடம் ஃபுல் ஸ்ட்ரெயின் ஆகும். ஃபர்ஸ்ட் நீங்க எல்போ மட்டும் வச்சுக்கிறீங்க, டவுன். இது மாதிரி நீங்க ஒரு அஞ்சு கவுண்ட் பண்ணுங்க. இது ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? இது ரொம்ப ஈஸி, ரொம்ப கஷ்டம் கிடையாது. Ready, up. One two three four five six seven eight nine ten. Down. Normal breathe out. ஒரு ten second normal breathe out பண்ணுங்க. இதை வந்து ஒரு அஞ்சு கவுண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம இதிலே நம்ம என்ன பண்றோம், அடுத்த ஸ்டேஜ் பண்றோம். அப்ப என்ன பண்றோம், கையை வந்து க்ளோஸ் வச்சுக்கோங்க, நண்டல் பொசிஷன் வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. எப்போதும் செஸ்ட் பக்கத்துல க்ளோஸ் வச்சுக்கோங்க. இப்போ அதே மாதிரி ரொம்ப உடனே நீங்க வந்து என்ன பண்ணணும், உடனே புஷ் பண்ணி போக கூடாது. கொஞ்சம் லைட்டா ரெடி, அப், ஸ்லோவா மேல வரும். மேல புஷ் பண்ணுங்க, புஷ் பண்ணி புஷ் பண்ணி புஷ் பண்ணி அவர் இந்த angle one two three four five six seven eight nine ten. Relax.
இப்படி இப்போ நீங்கள் பண்ண பண்ண தான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக நல்லா ஸ்ட்ரைட்டாக வரும். ஆனால் உங்களுடைய ஹிப்போட, அதாவது இந்த இடுப்போட கீழ் பகுதி வந்து உங்களுக்கு தொப்புளுக்கு கீழ் உள்ள பகுதி உங்களுக்கு வந்து என்ன பண்ணும், மேலே அப் ஆகக்கூடாது. ஓகேங்களா? உங்களுக்கு தொப்புள் வரைக்கும் அப் ஆகலாம், அது கீழே உள்ள பகுதி உங்களுக்கு கீழே தான் இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து கொண்டுட்டு வரலாம். இந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு லோவர் பேக் பிரச்சனை வரவே வராது. உங்களுக்கு நீங்கள் ஃபுல் ஸ்ட்ரென்தனிங் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். கடைசியாக நம்ம என்ன பண்றோம், வஜ்ராசனம் பண்ணோம். ஓகேங்களா? ஃபைனலாக நம்ம எல்லாம் முடிச்சாச்சு அப்படின்னா வஜ்ராசனம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து உங்களுடைய இடுப்புக்கும் நம்மளுடைய தொடை பகுதிக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு நல்ல ஒரு ஒர்க் ஒர்க் அவுட். அது நல்ல ஒரு ஆசனம் கூட. அந்த ஒரு வஜ்ராசனத்தை மட்டும் நீங்கள் எப்போ பண்ணலாம். நம்ம சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம எப்போ பண்ணலாம். அப்படி ஒரு ரொம்ப சிறந்த ஆசனம். அது நம்ம என்னன்னு பார்த்துருவோம். ஓகேங்களா? இது லாஸ்ட் கிளாஸ். இது கம்பல்சரி நீங்கள் பண்ணுங்க. கொஞ்சம் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் பிரச்சனை வரும். அதாவது இந்த ஆங்கிள் வந்து உங்களுக்கு பிரச்சனை வரும் உட்காரும்போது, போக போக செட் ஆகிடும். இந்த மாதிரி நல்ல ஒரு ஒரு சோஃபா மாதிரி இல்லை ரெண்டு தலாணி கூட வச்சு கூட நீங்கள் வந்து வீட்டிலேயே பண்ணிக்கலாம். இதை நீங்கள் கம்பல்சரி பண்ணீங்கன்னா நீங்கள் லோவர் பேக் பிரச்சனை, ஸ்பைன் கலர் பிரச்சனை எப்பவுமே வராது. ஓகேங்களா? இதை ஃபைனலாக ட்ரை பண்ணுங்க. ரெடி, பார்த்துக்கு எப்படின்னு பாருங்க. ஓகே ஓகே இந்த மாதிரி பேக்கில் நல்லா வந்து உங்களுக்கு இந்த பொசிஷன் பார்த்துங்க, போச்சரை பார்த்துங்க. இது நார்மலாக பண்ணாதான் எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான் பாருங்க. ஓகே, நார்மல் ஓகே ஓகே ரொம்ப டைட் பண்ணுறோம் அது பாடியை. பொசிஷன் நார்மலாக நார்மல் லாங் பிரீத் அவுட், ரிலாக்ஸ்டடாக லாங் பிரீத் அவுட். மேக்ஸிமம் உங்களால் எவ்வளோ முடியுதோ ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், இருபது நிமிஷம் வரைக்கும் நீங்கள் இருக்கலாம். இந்த ஆசனம் மட்டும் தான் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நீங்கள் எப்போ அந்த ஆசனத்தை பண்ணலாம். நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் கூட இந்த ஆசனம் பண்ண பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிளாஸில் நல்லா பார்த்துருப்பீங்க ஃபுல்லாக. ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிளாஸ் இன்றைக்கி. நீங்கள் இதை ஏதாவது டவுட்னா கன்ஃபார்ம் நீங்கள் வந்து இதில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களோட சேனலை வந்து ஃபஸ்ட்டு subscribe பண்ணுங்கள். நிறைய வியூஸ் போகுது பார்க்குறீங்க, ஆனால் subscribe மட்டும் ஏறவே மாட்டேங்கிறாங்க. ஸோ subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள். உங்களுக்கு இந்த பிரச்சனை நினைக்காதீங்க. உங்களோட ரிலேஷன்ஸில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது அந்த பிரச்சனை வரும் இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மிக்க நன்றி. Thank you.